வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு VC Math 24 channel சார்பாக வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நாம இந்த வீடியோவில் வயது கணக்குகளை பார்க்க போகிறோம். TNPSCயில் கணிதம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான தகவல்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாருங்கள், இதில் வந்து நம்ம வயது சம்மந்தப்பட்ட கணக்குகள். ஓகே, முதல் கணக்கு, சரண் என்பவரின் வயது தன் மகன் குரு வயதைப் போல 6 மடங்கு. 4 வருடங்கள் கழித்து அவரின் வயது மகன் வயதைப் போல 4 மடங்கு எனில் அவர்களின் தற்போதைய வயது என்ன? இதை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து ஈக்குவேஷன் கிரியேட் பண்ணியும் போடலாம். அப்படி இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை வச்சு ஈஸியாக போட்டு போயிடலாம். பாருங்கள், ஆப்ஷன்ஸை வச்சு முதல்ல போடுறேன், அதுக்கப்புறம் ப்ராப்பர் மெத்தடில் போடுறேன். சரண் என்பவரின் வயது தன் மகன் குரு வயதைப் போல. அப்போது இங்கே வந்து அப்பா என்பவர் யார் அப்படின்னா சரண். சரிங்களா? அப்பா என்பவர் சரணு, மகன் என்பவர் யார் அப்படின்னா குரு. சரிங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சரண் என்பவனுடைய வயது ஓகே தன் மகன் குரு வயதை போல 6 மடங்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு வயதுல 6 மடங்கு. அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதாவது பையனுடைய வயது எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அப்போது அப்பாவுடைய வயது என்னவாக இருக்கும்? 6x. இங்கே 10ன்னு எடுத்தால் இங்கே 60ன்னு இருக்கும் இல்லைங்களா? ஓகே, 4 வருடங்கள் கழித்து அவரின் வயது மகன் வயதைப் போல 4 மடங்கு எனில் அவர்களின் தற்போதைய வயது என்ன? இப்போது இங்கே இருக்கக்கூடியது கொடுத்துருக்கிறது தான் தற்போதைய வயது இல்லையா? இந்த தற்போதைய வயதில் நான் முதல்ல வந்து இந்த 30 மற்றும் 5ன்னு எடுக்கிறேன். ஓகே, இப்போது 30 மற்றும் 5 இது என்னது? தற்போதைய வயது தானே. தற்போதைய வயது 30, சரணுடைய வயது 30, மகனுடைய வயது 5ன்னா 6 மடங்கு இருக்குதுங்க. சரிங்களா? ஏன்னா முதல்ல என்ன சொல்கிறாங்க? தன் மகன் வயதை போல் 6 மடங்கு. பாருங்கள், 5ன்றது மகனுடைய வயதுன்னா 5 6 30. ஸோ இது வந்து கரெக்டாக இருக்குது. சரியா? ஆனால் அதற்கு அடுத்த ப்ராசஸ் என்ன? 4 வருடங்கள் கழித்து, 4 வருடங்கள் அப்படின்னா இப்போ வந்து 2024னா 4 வருடங்கள் கழித்துனா 2028. அப்போ 2028இல் மகனுடைய வயதும் 4 கூடி இருக்கும். அதே மாதிரி அப்பாவோட வயசு என்ன இருக்கும்? 4 கூடி இருக்குங்களா? அப்போ இங்கே என்ன வரும் உங்களுக்கு? 5 கூட்டல் 4 9ன்னு வரும். இங்கே 34ன்னு வரும். 4 வருடங்கள் கழித்து அவரின் வயது மகன் வயதை போல 4 மடங்குங்கிறாங்க. இப்போ செக் பண்ணி பாருங்கள், 4 மடங்கு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். 9 இங்கே 34, 9 நாங்க எலங்க வரணுக்கு 36 தான் வரணும். அப்போது முதல் ஆப்ஷன் என்பது தப்பு, ஆன்சர் நமக்கு வராது. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லேருந்தே நம்ம ஆன்சரை கொண்டு போயிடலாம். அடுத்து 36 எடுங்க. தற்போதைய வயது 36 6. ஓகே, மகன் வயது 6, அப்பாவினுடையது 36. அப்போ 6 மடங்கு கரெக்டாக இருக்குது. 6 6 36. முதல் condition correct, first condition satisfy பண்ணிடுச்சு. இப்போ அடுத்த கண்டிஷன் என்னது? 4 வருடங்கள் கழித்து. 4 வருடங்கள் கழிச்சு 4 வருடங்கள்லாம் என்ன வரணுக்கு? 10 வருங்களா? ஏன்னா 6 கூட்டல் 4 10, இங்கேயும் 4 கூட்டினீங்கன்னா 40 வரும். இப்போ செக் பண்ணி பாருங்கள்.
4 வருடங்கள் கழித்து 4 மடங்கு இருக்கணும்னு சொல்கிறாங்க. 10ங்கிறது பையனோட வயதுன்னா 4 மடங்கு என்ன 40 தானங்களே. ஸோ கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த கொஷினுடைய ஆன்சர் பி, 36 மற்றும் 6 என்பது இதற்கு சரியான விடை. புரியுதுங்களா? இது வந்து நமக்கு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் ஈஸியாக போடக்கூடிய ஒரு மெத்தட். இல்லை சார் நான் ப்ராப்பராக ப்ரொசீஜர் பிரகாரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னு பாருங்கள். இப்போ ப்ரொசீஜர் வைஸ் போகணும் பொழுது அப்பாவுடைய வயதையும் மகனுடைய வயதையும் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ தனித்தனியாக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஃபஸ்ட்டு அப்பாவுடைய வயது 6 மடங்கு பையனோட வயதை கம்பேர் பண்ணும் பொழுது இல்லையா? இங்கே பாருங்கள், எடுத்துக்கலாம். இது வந்து சரண், சரண் என்பவர் தந்தை இல்லையா, அப்பா. இது வந்து மகன் குரு. ஓகேங்களா? இப்போது மகனுடைய வயது எக்ஸாக இருந்தால் தந்தையோட வயது எத்தனை இருக்கும்? 6x இருக்கும். ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய வயது இவங்களது. இங்கே மகனுடைய வயது எக்ஸ் இருந்தால் அப்பாவோட வயது 6x. இந்த மாதிரி கணக்குகளை எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்னவங்க யாரோ அவங்களுடைய இதை தான் நம்ம மதிப்பு வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். ஓகே, அதற்கடுத்து 4 வருடங்கள் கழித்து, 4 வருடங்கள் கழித்து அப்படின்னா இந்த எக்ஸுங்கிறது என்னவா மாறிடும்? எக்ஸு கூட்டல் 4ன்னு மாறிடுமா? இங்கே என்ன ஆகிடும் உனக்கு? 6x கூட்டல் 4 இல்லைங்களா? ஏன்னா 4 வருடங்கள் கழித்து 4 வயசு ஏற்கனவே வந்து இருக்கிறதோட கூடிரும். ஓகே, சரி. இந்த 4 வருடங்கள் கழித்து 4 மடங்குன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், 6x கூட்டல் 4 ஈக்குவல் டு 4 மடங்கு. 4 மடங்கு என்ன உனக்கு? எக்ஸு கூட்டல் 4. இதை ஏன் சார் வந்து நீங்கள் பையனுடைய வயசில் பெருக்கிறீங்க அப்படின்னா அப்பாவோட வயசு எப்போவுமே பெருசாக இருக்கும். அப்போது இது சமம்னு சொன்னோம்னா இந்த மடங்கை மகனோட வயதோட பெருக்கினால்தான் இரண்டு மதிப்புகளும் எப்படி வரும் உங்களுக்கு? சமமான மதிப்புகளாக வரும். அதனால் 4 மடங்குனா அதை சின்ன வயதோட நம்ம பெருக்கிக்கணும். ஓகே, இதை சிம்பிளிஃபை பண்ணால் உங்களுக்கு ஆன்சர்ஸ் பாருங்கள். 6x கூட்டல் 4 ஈக்குவல் டு இதில் வந்து என்ன இருக்குது உங்களுக்கு? 4xங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்குதுங்களா? ஸோ மல்டிப்ளை பண்ணால் என்ன உங்களுக்கு? 4x கூட்டல் 4 4 16. இப்போது இரண்டு பக்கம் எக்ஸ் இருக்குது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. மைனஸ் 4x, இங்கே 16 கூட்டல் 4 போச்சுன்னா கழித்தல் 4 ஆகிடும். அப்போ 6x minus 4x என்பது என்ன உங்களுக்கு? 2x. 16 minus 4 அப்படின்னா 12. அப்போ எக்ஸ் ஈக்குவல் எவ்வளோன்னு பாருங்கள். எக்ஸ் ஈக்குவல் டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12/2, ஸோ 6. இந்த எக்ஸ் என்பது என்ன இருக்குது உங்களுக்கு? 6ன்னு இருக்குது. எக்ஸுங்கிறது என்னன்னு சொல்லியிருக்கிறோம் நாம்? மகனுடைய தற்போதைய வயது. சரிங்களா? ஸோ இப்போ மகனுடைய தற்போதைய வயது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸு 6ன்னா அப்போ தந்தையோட தற்போதைய வயது அப்படின்னு நம்ம என்ன சொன்னோம்? 6x. அப்போ 6 இன்ட்டு 6 அப்படின்னா 36 அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ 6 இன்ட்டு 6 என்பது 36 நமக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ நம்மளுடைய ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பாவோட வயது 36, மகனுடைய வயது 6 என்பது தான் சரியான விடை. ஸோ இப்படி நீங்கள் வந்து இந்த கேள்வியை ஓகே இரண்டு மெத்தடில் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடு, ஈஸியாக ஆப்ஷன் வந்து கண்டுபிடிக்கிறது. அதே மாதிரி இந்த மாதிரி ப்ரீஃப் மெத்தட் எடுக்கிறத விட இந்த ஷார்ட்கட் மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எல்லா விதமான கேள்விகளுக்குமே ஈஸியாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். ஓகே, இவங்க உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.